மண்ணை கெடுத்துட்டோம், மண்ணில் விளையக்கூடிய பொருட்களை கெடுத்துட்டோம், விதைகளை மாற்றிட்டோம், விதைகளுடைய மாற்று விதைகளை கொண்டாந்துட்டோம். எல்லாமே என்ன உடனே வந்துடணும். இப்போ சிட்டிதார்னு ஒரு கொய்யா பழம் இருந்தது. அந்த கொய்யா பழம் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும், ரொம்ப பழைய ரகம். அதோட தோல் வந்து ரொம்ப மென்மையாக இருக்கும். ஒரு சின்னதாக ஒரு தூக்கணாங்குருவி கூட ஒரு ஓட்டை போட்டதுன்னா அதை சாப்பிட்லாம். ஆனால் இப்போ வந்துக்கிற கொய்யா பழம்லாம் பார்த்திங்கன்னா அரை கிலோவுக்கு மேலே வெயிட்டு கொண்டாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? L49 ஒரு ரகம் வந்திருக்கு, அலகாபாத்துன்னு ஒன்று இருக்குது. அப்போ இதெல்லாமே வந்து அரை கிலோவுக்கு மேலே எல்லாமே ரசாயனம். அது ரசாயனம் கலப்பு இல்லாமல் எதுவுமே இல்லை. அப்போ இதெல்லாம் யாருக்கு? நம்ம தான் சாப்பிட்றோம், நம்ம குழந்தைங்க சாப்பிடுது, நம்ம அப்பா அம்மா சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி உணவுகள்லாம் பார்த்தீங்கன்னா பெரும் அளவில் ரசாயனம் கலந்து சாப்பிடக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சு. அப்போ அதுக்கு முன்னாடி இருந்த பழ வகைகள்லாம் அப்படியே தான் இருக்குது. இப்போ காலத்தினுடைய வளர்ச்சி கட்டாயத்தில் இது போன்ற மாற்று விதைகளால் கண்டுபிடிக்கப்பட்டது, மாற்று மரபணுவால் கண்டுபிடிக்கப்பட்ட விதைகளை கொண்டாந்துட்டோம். இதனால் நம்மளுடைய தனி மனித ஆரோக்கியத்துக்கு தான் பாதிப்பு வந்திருக்கு. அப்போ நீங்கள் வந்து உணவு முறையில் எப்படியெல்லாம் நம்ம கையாளணும் அப்படிங்கிறது பார்க்கணும்.